அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மழையோடு சேர்ந்து உலகளாவிய இந்துக்கள் வந்து தீபாவளியை வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க. எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் தமிழ் பேசுறவங்க தாயகத்தை கடந்து இருக்கீங்க. இலங்கையர்கள் நிறைய பேர் ஐரோப்பிய நாடுகள்ல இருப்பீங்க. என்னதான் நீங்க அங்க தீபாவளியை வந்து கொண்டாடினாலும் உங்களுடைய சொந்த நாட்டுல கொண்டாடுற மாதிரி வராது. ஆனாலும் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசம், இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல அயோத்தி நகரத்துல வந்து லட்சக்கணக்கான அகல் விளக்குகளை வந்து வச்சு ஒளிர வச்சு தீபாவளி கொண்டாடி இருக்காங்க. இன்னொரு செய்தி வந்து கேள்விப்பட்டேன், இந்தியாவில மட்டும் ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசுகள் விற்பனை ஆச்சான்னு கேள்விப்பட்டேன். அது உத்தியோகபூர்வமான செய்தி தான், பட் நம்ப முடியாம இருக்கு. ஏழாயிரம் கோடிக்கெல்லாம் பட்டாசு வாங்குறாங்களா? ஆனா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல பட்டாசு சத்தமெல்லாம் இல்லை. ஏன்னா மழை தானே, காலநிலை சீர்கேடு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. அதே நேரம் நம்ம நாட்டுல இன்னைக்கும் மழை தான். ஒன்பது மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. பதுல்ல, கொழும்பு, கண்டி, காலி, கேகல்ல, குருநாகல, மாத்தல, நுவரெலிய, ரத்னபுர இத்தனை மாவட்டங்களையும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை. அதோட சேர்ந்து கிட்டத்தட்ட பதினெட்டு தொடருந்து சேவைகளை வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. கொழும்புல இருந்து போகக்கூடிய, கண்டிக்கு போகக்கூடிய, மாத்தளைக்கு போகக்கூடிய ட்ரெயின் எல்லாமே சர்வீஸ் எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. ஆல்ரெடி வந்து டிக்கெட் புக் பண்ணவங்களுக்கு கூட இன்னைக்கு போக முடியாம இருந்திருக்கும். ஏன்னா நேத்து இகலக்கோட்டை பகுதியில வந்து அப்படியே நீர் அதிகமாக மழை பெஞ்சு நீரோட மண்ணும் சேர்ந்து ரயில் போயிட்டு இருக்கும் பொழுது அதுக்குள்ள போய் போனதுனால ரயிலை வந்து தொடர்ந்து வந்து நகர்த்த முடியாத நிலைமை வந்து காணப்பட்டது. அதனால அந்த ட்ரெயின் பிரச்சனை வந்து மழை பெஞ்சா கொஞ்சம் வந்து நம்ப முடியாது. அதனால அந்த எல்லைக்கு, பதுளைக்கு, பண்டார வலைக்கெல்லாம் வந்து கொழும்புல இருந்து ட்ரெயின்ல போவீங்க இல்லையா, இந்த மழை காலத்துல வந்து முன்கூட்டியே டிக்கெட்டை வந்து புக் பண்ணாதீங்க. சில நேரம் காசை கொடுப்பா, சில நேரம் கொடுக்க மாட்டான். அதனால இப்படி பிரச்சனைகள் இருக்கு. அதே நேரம் இன்னைக்கு தேசிய தீபாவளி கொண்டாட்டங்கள் ஹட்டன் நகரத்துல கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருந்தது. புகைப்படங்களை காமிக்கிறேன். இது இப்படியே போயிட்டு இருக்கு. இது கொஞ்சம் ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. இந்த வருஷம் தீபாவளின்னு வச்சுக்கோமே. இப்போ இன்னைக்கு நான் முக்கியமான விஷயங்கள், பெருசா ஆழமான டீப்பான இதெல்லாம் நான் கொண்டு வரல, மேலோட்டமா செய்திகளை சொல்லிட்டு போலான் இருக்கேன். இந்த தீபாவளி அப்படிங்கிறதுனால எல்லாருமே ரொம்ப பிஸியா இருப்பீங்க, பலகாரத்தோட பிஸியா இருப்பீங்க. எனக்கு எனக்கும் பலகாரம் வந்தது, லட்டு வந்தது, வாழைப்பழம் வந்தது, முறுக்கு வந்தது, சாப்பிட்டேன் மழை நேரத்துல, நல்லா இருந்தது. நீங்க தான் எனக்கு அனுப்பி வைக்கல அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புறேன். Okay, thank you. At the same time நீங்க எனக்கு வந்து அனுப்பலைனாலும் உங்களோட விஷயம் எப்போ எனக்கு இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. இப்போ இந்த இஷாரா செவந்தியினுடைய கேசஸ் வந்து ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தகவல்கள் வந்துட்டே இருக்கு. இப்போ அந்த இந்த ஒரு சோர்விலிருந்து போன மாதிரி, என்னப்பா அந்த பிள்ளை செஞ்ச வேலையை டெய்லி இஷாரா இஷாராண்டே இது பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரு அலுப்பு தட்டும் உங்களுக்கு. ஆனா மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன தெரியுமா, இந்த கேஸை விசாரிக்கும் போது இந்த கேஸ் எங்க போய் முடியும் அப்படிங்கிற ஒரு எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் ஒன்று இருக்கு இல்லையா? இவ யாரை காட்டி கொடுக்க போகுது, இந்த புள்ள இந்த புள்ள யாரை வந்து இங்க சாட்ட குற்றம் சாட்ட போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கடைசியில ஒரு புள்ளியில வந்து நிற்கும் இல்லையா? அதுதான் இஷாரா செவந்திய வந்து நேத்து கிளிநொச்சிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கொழும்பு குற்றப்புலனாய்வு துறை துறையினர் அவங்க தானே விசாரிச்சுட்டு இருக்காங்க. கிளிநொச்சிக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க, அதாவது வெளிப்பன அதுக்கப்புறம் வந்து மித்தனியிலலாம் தங்கிட்டு தானே அந்த பிள்ளை யாழ்ப்பாணம் போயிருக்கு. அப்ப யாழ்ப்பாணம் போற வழியில தங்கி நின்றுதான் அங்க கடல் வழி மூலமாக நேபாளத்துக்கு போயிருக்கு இல்லையா? அங்க கிளிநொச்சி பகுதியில அம்பன்குளம் அப்படிங்கிற பகுதியில இஷாராவுக்கு தங்குறதுக்கு வீடு கொடுத்த ஒருத்தரை காட்டி கொடுத்துட்டு அந்த பிள்ளை. இப்ப நிறைய பேருக்கு பயம், இஷாராவுக்கு யார் யார் ஹெல்ப் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப பயப்படுவாங்க. அதனால போலீசார் வந்து என்னன்னா சில விசாரணைகளை வந்து ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. ஏன்னா குற்றவாளிகள் வந்து கொஞ்சம் உஷாராயிக்குவாங்க. அடுத்தது நம்ம தான் அப்படின்னு வரும்பொழுது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த வகையில அந்த கிளிநொச்சி பகுதி ஆணை வந்து கைது செய்ததாக ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இஷாரா செவ்வந்தியை வந்து அரெஸ்ட் பண்ணி இப்ப விசாரிச்சுட்டு இருக்கும்பொழுது அவங்க சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த போதைப் பொருள்களை அவங்களும் சேர்ந்து வித்திருக்காங்க. இப்ப அவங்களுடைய முன்னாள் காதலர் மூலமாகத்தானே கெஹல் பத்திர பத்மையை வந்து அவங்களுக்கு தெரியும். அப்படி பழக்கமாகி கெஹல் பத்திர பத்மை வந்து இந்த போதைப் பொருள் எல்லாம் பிசினஸ் பண்ணுறதுல இவங்களும் கொஞ்சம் அதுல இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. கெஹல் பத்திர பத்மே வந்து ஒரு ஆசையை காமிச்சிருக்காரு. ஏமா ஏ இதுக்கெல்லாம் நீ வந்து ஆசைப்படுவியா, நீ யூகே போகணும்னா இப்படி எல்லாம் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. ஆஹ் எனக்கு வந்து யூகே போறது ஒரு கனவு, ஐரோப்பிய நாடுல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் இப்ப கூட காசுல கொடுத்து ஏமாந்துட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி தான் இஷாரான்னு சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க என்னன்னா, ஐரோப்பிய நாடுக்கு போறதுக்காக எனக்கு வந்து கேள்பத்திர பத்மே ஹெல்ப் பண்றேன்னு சொன்னாரு, அதனால இதை செய்ய சொன்னாரு. ஏன்னா நேபாளத்துல தானே பிடிபட்டாங்க, நேபாளத்துல போய் தான் அவங்க ஃபேக்கான பாஸ்போர்ட்டை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு இடையில இந்த தக்ஷின் ஒரு கேர்ள் இருந்தாங்க இல்லையா, தக்ஷின் நந்தகுமார், இஷாரா மாதிரியே. என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ இஷாரா மாதிரியெல்லாம் இல்லை அந்த பிள்ளை, கொஞ்சம் லைட்டா ஒரு வாக்கு இருக்கு. ஆஹ் இஷாரா விட கொஞ்சம் அழகான பிள்ளை தான். அந்த கேர்ளுக்கு கூட தெரியல நான் என்னத்துக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வந்து வந்திருக்கு. அந்த பிள்ளைக்கு ஏதோ சொல்லி இப்ப இப்படிதானே, இப்ப திடீர்னு சும்மா இருக்கிறவங்களே வந்து கனடா போறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு வாரியா அப்படின்னு கேட்டாக்கா நம்ம முன்ன பின்ன என்ன எதுக்கு இவன் எதுக்கு கூப்பிடுறான்லாம் கேட்க மாட்டோம். எவ்வளவு மாதிரி காசு கொடுக்கணும்னு கேட்போம். ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் அப்படின்னும் பொழுது எங்கேயோ என்னையாச்சும் செஞ்சு கொடுத்துட்டு நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் போயிடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். நிறைய பேருக்கு அந்த யூரோப் கண்ட்ரிஸுக்கு வந்து போறதுக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்கு இல்லையா? அங்க போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுலாம் விசாரிக்கிறது கிடையாது. அங்க போயிட்டா ஓகேன்னு நினைப்பாங்க. பட் அங்க இருக்கிறவங்க படுற கஷ்டம் அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். அப்படிதான் நிறைய பேர் வந்து முன்ன பின்ன விசாரிக்காம போய் மாட்டிக்கிறது. அதே மாதிரி தான் தக்ஷியும் போய் மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மித்தனியில இருந்து வெளிப்பனையில போயிட்டு மத்துகமையில போய் தொடாங்கோட ஏரியாவில இருந்து மித்தனியை போகும்போது தான் இந்த ஜே கே பாய் வந்து கூட்டிட்டு போயிட்டு அந்த பிள்ளைய இஷாராவா அங்க கூட்டிட்டு போயிருக்காரு, ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வந்து கேள்பத்திர பத்மே இந்த பிள்ளைக்காக செலவு பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமும் காசு செலவு அளிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனா இந்த கொலை செஞ்சதுக்காக இஷாரா எந்த வித காசுமே வாங்கல அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இந்த மத்துகம ஷான் மத்துகம ஷான் கால் பண்ணி சொல்லித்தானே இந்த லேடி, ஒரு லேடி ஐம்பத்தி ரெண்டு வயதான ஒரு செவிலியர், மத்துகம ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணக்கூடிய பெண் வந்து இந்த இஷாராவை பைக்ல கூட்டிட்டு போய் வீட்டுல தங்க வச்சு அடுத்த நாள் கூட்டிட்டு போனாங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த லேடின்னு சொல்லியிருக்காங்க என்னன்னா, காலில் விழுந்துட்டு போனா இஷாரா போகும்போது அப்படின்னு. அவங்கள இன்னொரு இதோட போஸ்ட் ஒன்று போயிட்டு இருக்கேன்னா, அவங்க வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எலெக்ஷன்ல நின்றுருக்காங்க போல இருக்கு, பலாக்காய் சின்னத்துல நின்றுருக்காங்க போல இருக்கு. சரி, நமக்கு எதுக்கு, நம்ம வந்து மிச்சம் டீப்பா போகக்கூடாது, விஷயம் தெரியாம பொய் பொய்யெல்லாம் உங்ககிட்ட சொல்லக்கூடாது. இப்படி ஒரு கதை போயிட்டு இருக்கு. இங்க இங்க என்னன்னா, ஊடகங்கள் போட்டி போட்டுக்கிட்டு இந்த செய்திகளை வந்து சொல்ல வருது. நான் முந்தி, நீ முந்தி, நீ சரியா சொல்றியா, நான் சரியா சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க போலீசார் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. போலீசார் வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் வெளிவிட மாட்டாங்க. அவங்க ஒவ்வொன்று ஒன்றா ஒரு ஒரு ஸ்டெப்பா ஏன்னா தொண்ணூறு நாட்கள் தடுத்து வச்சு அவங்கள வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. முந்தின நாள் அரெஸ்ட் பண்ணப்பட்ட மூணு பேரையும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்ப எப்படி எல்லாத்தையும் வெளியே விடுவாங்க போலீஸ்? ஊடகத்துக்கு எப்படி சொல்லுவாங்க? நீதிமன்றத்துக்கிட்ட தான் சொல்லுவாங்க இதெல்லாம். அப்போ இஷாரா செவந்தியினுடைய கேஸ் வந்து இப்படி போயிட்டு இருக்கு.
S K Queens Private Limited doctor Shafna Shifan வழங்கும் three days grand master class and diploma award ceremony வரும் டிசம்பர் பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கொழும்பில் நடைபெற இருக்கும் டிப்ளமா பாடநெறியில் இணைந்து உங்களுக்கான சுய தொழிலை நீங்களே ஆரம்பிக்க ஒரு அரிய வாய்ப்பு. கேண்டியன், ஹிந்து, முஸ்லிம் என மூன்று வகையான மணப்பெண் அலங்காரங்களும் செய்து காட்டப்படும் மற்றும் skin and hair preparation, bridal makeup, specially airbrush makeup, three types of hair style, hijab wrapping, sari draping, salon management என இன்னும் பல விடயங்களை மூன்று மொழிகளிலும் கற்றுக்கொள்ளுங்கள். தங்குமிட வசதிகள் மற்றும் உணவுகளும் வழங்கப்படுவதோடு டிப்ளமாவுக்கான சான்றிதழ்கள் பிஎம்ஐசிஎச் வழங்கப்படும். பாடநெறிக்கான முழு கட்டணம் ஐம்பது வீத கழிவுடன் வெறும் முப்பதாயிரம் ரூபாய் மட்டுமே. மேலதிக தகவல்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று எட்டு இரண்டு எட்டு ஆறு ஆறு எட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க.
இதோட நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இஷாரா செவந்தினுடைய கேஸ் இவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போகும்போது தென் மாகாணங்கள்ல தங்காலை போன்ற பகுதிகளில் வந்து அன்னைக்கு உரம் பேக்ல, யூரியா பேக்ல ஐம்பத்தொரு உர பேக்ல வந்து ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருட்கள் வந்து கடல்ல மிதந்துட்டு இருந்ததுன்னு கடற்படையினர் வந்து அதை கைப்பற்றி தங்காலை மீன்பிடி துறை முகத்துல வச்சிருந்தாங்க இல்லையா? அந்த இடத்துல அந்த ஐஸ் போதைப் பொருட்கள் வந்து தண்ணியோட கலந்ததுனால நாய்க்குட்டிகள் எல்லாம் அதை குடிச்சு கொஞ்சம் தடுமாறிட்டு இருந்ததாக நம்ம செய்திகள் போட்டிருந்தோம். அதுல இரண்டு நாய்க்குட்டிகள் வந்து நேற்று இறந்ததாக வந்து அங்க உள்ள கால்நடை வைத்தியசாலையினுடைய வைத்தியர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அந்த ஐஸ் கலக்கப்பட்ட தண்ணீரை குடிச்சதுனால அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே பார்க்க பாவமா இருந்தது. நாய்ங்களுக்கே அந்த நிலைமைனா மனுஷங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்ல, ரொம்ப கஷ்டமா இருந்தது அதை பார்க்கும் பொழுது. அப்ப அப்படி ஒரு சீன் வந்து போயிட்டு இருக்கு. அதோட இன்னைக்கு ஆஹ் இந்த மனிதன் வந்து யூஸ் பண்ணாத கருவாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அது கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க கருவாடு, நெத்திலிகள் அந்த மாதிரி. அப்படி அந்த கொஞ்சம் பழுதாயின கருவாடை வந்து ஒருத்தர் ஏத்தி சென்றிருக்காரு வவுனியா சைட்ல கல்பிட்டியை சேர்ந்த ஒருத்தர், கற்பிட்டி ஒரு கற்பிட்டி புத்தளம் சைடு, இருபத்தி மூன்று வயது ஆளு, கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் போதை மாத்திரைகள் இருந்துதான் இந்த கருவாட்டுக்குள்ள மறைச்சு வச்சு கொண்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அவரை வந்து Vavuniya divisional crime investigation unit, அதாவது வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை அதிகாரிகள் பிடிச்சி நீதிமன்றத்துக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இது யாரு கொடுத்த எடுத்ததெல்லாம் தெரியாது, இது ஒரு கேஸு. அதுக்கப்புறம் நேத்து தங்காலையில வந்து இருபத்தி ரெண்டு கிராம் இருநூத்தி எண்பது மில்லி கிராம் ஐஸ் வச்சிருந்ததாக தங்காலை பிரதேசத்துல மாசி விற்கக்கூடிய, மாசி கருவாடு இருக்கு இல்லையா, விற்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா பிடிபட்டிருக்காரு. இருபத்தி எட்டு வயசு அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் தங்கால தான். இப்படி வந்து போயிட்டு இருக்கும் பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தவ புதல்வர், இன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மொட்டு கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மேலதானேப்பா எல்லாருமே பழிய போடுறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரி மொட்டு கட்சி சார்பில் வந்து பசன் கஸ்தூரி பெர்னாண்டோ இவர் என்ன பண்ணிருக்காருன்னா இன்னைக்கு சிஐடியில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எங்களுக்கு சரியான ஒரு தலைவலியா இருக்கு, பொய் பொய்யான பிரசாரங்கள். மஹிந்த ராஜபக்ஷ அவங்களுக்கு உகண்டாவில காசு இருக்குன்னாங்க, கண்டுபிடிச்சாங்களா இல்லையே? ரோஹித ராஜபக்ஷ ராக்கெட் விட்டுன்னு சொன்னாங்க, கண்டுபிடிச்சாங்களா இல்லையே? இப்படி பொய் பொய்யான விஷயங்கள்லாம் சொல்லி எங்களுடைய மொட்டு கட்சிக்கு வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இந்த பாதாள உலக கோஷ்டியினர் வந்து இந்த மொட்டு கட்சியில இருந்தா போறாங்க, மொட்டு கட்சி தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லி எங்களுடைய கட்சிக்கு ஒரு ஒரு இழிவை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க, இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதோட அவர் சொன்னதை நான் ஒரு ஒன்னரை நிமிஷம் நீங்க ஃபுல்லா கேளுங்க, நான் அதை காமிக்கிறேன் அதை உங்களுக்கு. அவர் ஒரு போஸ்டர் ஒன்று கையில வச்சிருக்காரு. அதாவது இப்ப இஷாரா அரெஸ்ட் பண்ணப்பட்டுச்சுல, இஷாராவினுடைய புகைப்படத்தை போட்டு இந்த மொட்டு கட்சியில வந்து எலெக்ஷன் கேட்கும் போது சில வசனங்கள் எல்லாம் போட்டு தானே இது பண்ணுவாங்க, அதெல்லாம் காப்பி பண்ணி இஷாராவினுடைய போட்டோவை போட்டு பொதுஜன பெரமுன கட்சியில இந்த புள்ள வந்து ஓட் கேக்குதுன்னு சொல்லிட்டு எதுக்கு தேவையில்லாம எங்களுடைய சின்னத்தெல்லாம் போட்டு இப்படி பண்றீங்க, இது யாரும் மொட்டு கட்சி யாரும் செய்ய மாட்டாங்களே, எதிரிகள் தானே இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்னப்பா இது எங்களுக்கு இப்படி பாருங்க, நாமல் ராஜபக்ஷ வந்த சோதனை எப்படி எல்லாமே அவருக்கு சோதனை வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த சைடு ஆட்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
පෙන්නන්නම්. මේ තියෙන්නේ එහෙම හදපු ඡායාරූපයක්. මේ තියෙන්නේ එහෙම හදපු ඡායාරූපයක්. මේ තියෙන්නේ පහුගිය ජනාධිපතිවරණයේදී අපි පාවිච්චි කරපු කැම්පේන් එකට පාවිච්චි කරපු වචන. මේ තියෙන්නේ පොදු ජන පෙරමුණේ ලාංඡනය. මේ තියෙන්නේ ඔය අත්අඩංගුවට ගත්ත කාන්තාව සහ ඇගේ නම. සහ මේ ඉන්නේ යම් ආකාරයකට චෝදනාවක් එල්ලලා තියෙන පුද්ගලෙක්. එතකොට මේ සියලුම දේවල් එක තැනකට ගෙනල්ලා තාක්ෂණය භාවිතා කරලා මේවා එකතු කරලා යම් කිසි කෙනෙක් මේ වගේ ෆොටෝ එකක් හදලා සමාජ මාධ්‍යයට දාන්නේ නැහැ නිකන්. ඒ තාක්ෂණය තමන් ළඟ තියෙන දැනුමට ඒ හැකියාවට යම් කිසි මුදලක් වැය කරනවා. එතකොට මේ වගේ ෆොටෝ එකක් හදන්නේ ඊට පස්සේ මේක ප්‍රවෘත්තිමය වටිනාකමක් දීලා විවිධ පිටු හරහා යවන්නේ යම් කිසි මුදලක් ඔහුට ලැබෙන නිසා. අපි විශ්වාස කරනවා මේ පිටිපස්සේ යම් ප්‍රචාරණ යාන්ත්‍රණයක් සංවිධානාත්මකව සල්ලි වියදම් කරලා කරනවා කියලා. මොකද පොදු ජන පෙරමුණෙන් මේ වගේ එකක් හදන්නේ නැහැ නේ කවදාවත්. ඉතින් මේක තමයි යථාර්ථය. මේ වගේ අ, විශාල සංඛ්‍යාවක් අපි මේ වෙනකොට පැමිණිලි බාර දීලා තියෙන අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට මේ වගේ බොරු හදපු, අ, ඒවා. ඉතින් මේ දේවල් වලට විනිවිද පරීක්ෂණයක් අපි බලාපොරොත්තු වෙනවා. සහ මේ වගේ බොරු දැන් මේ බොරු මේ අද අපි මෙහෙම බොරු දැක්කට පහුගිය අවුරුදු දහය පහළොව ඇතුළත කියපු බොරු අපි දන්නවා. බ-, බල්ලගේ බෙල්ලේ මාල ගැන අපි දන්නවා. උගණ්ඩාවේ සල්ලි අදටත් හොයාගන්න නැහැ කියලා අපි දන්නවා. රොකට් එකට මොකද වෙලා තියෙන්නේ කියලා හරිණි අගමැතිතුමිය කියලා තියෙනවා. ඒ විතරක් නෙමෙයි, වර්තමාන ජනාධිපතිතුමා මීට අවුරුදු ගානකට කලින් බොරුවක් කිව්වා. ඒ බොරුව තමයි, ඒ ටොම්පචේ තමයි පෝට් සිටි එක හදන්න, කොළඹ වරාය නගරය හදන්න කළුගල් කඩන්න වෙනවා සීගිරියෙන් කියලා. ඒ මේක අපි කොහොම හරි නතර කරනවා මේ විනාශය කියලා කිව්වා. හැබැයි අද ඒ බොරුව වෙනුවට සත්‍යයක් ඇත්තක් ඉස්සරහට ඇවිල්ලා තිනවා. ඒ ඇත්ත තමයි අද කොළඹ වරාය නගරයට ජාත්‍යන්තර පිළිගැනීමක් ලැබිලා තියෙනවා. ඉතින් මේ වගේ බොරු හරහා, මේ වගේ සල්ලි වියදම් කරලා කරපු ප්‍රචාරණයන් හරහා, මේ වගේ සංවිධානාත්මක බොරු මඩ හරහා නැති කරේ රාජපක්ෂවරු සතුව තිබුණු, පොදු ජන පෙරමුණ සතුව තිබුණු ආණ්ඩු බලය නෙමෙයි මේ රටේ සංවර්ධනය. මේ රට ඉස්සරහට ගෙනියන්න ජනතාවත් පාලකයාත් අතර තිබුණු සම්මුතිය. ඉතින් මේ සම්බන්ධව අපි පැමිණිල්ලක් ඉදිරිපත් කරලා තියෙනවා. අපක්ෂපාතී ප-,
முந்த நாள் இளைஞர் கூட்டத்துல வந்து நாமல் ராஜபக்ஷ அவர்கள் சொன்னது என்னன்னா, வர மாகாண சபை தேர்தல் நடக்க போகுது இல்லையா, எங்களுடைய கட்சியில போட்டியிடுறவங்க கிட்ட நாங்க ஸ்ட்ரிக்டா ஒரு ரூல் ஒன்று வந்து ஃபாலோ பண்றதுக்காக கொடுக்க போறோம். எங்களுடைய கட்சியில எலெக்ஷன்ல போட்டியிடுறவங்க கண்டிப்பா போலீஸ் ரிப்போர்ட் எடுத்துட்டு வரணும். அதாவது அவங்க எந்தவித பாதாள உலக கோஷ்டியினோடையோ குற்றச்செயல்கள்லையோ வட்டியோ பணமோ இல்லைன்னா ஆட்கொள்ளையோ போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்திலையோ ஈடுபடாத ஒருத்தரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல நீங்க ரிப்போர்ட் எடுத்துட்டு வரணும், வந்தா தான் நாங்க சேர்த்துக்கணும், இது புதுசா இல்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்ப இப்படி இருக்கும் பொழுது இப்ப மொட்டு கட்சி ஆட்கள் வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பலம் ஆகிட்டு வராங்கன்னு வரும்பொழுது இந்த மத்துகம ஷான் இஷ்யூஸ் வந்து வந்து இருந்தது. ஆனாலும் மத்துகம ஷான் பத்தின பல தகவல்கள் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. அதை பத்தி நம்ம தனியான ஒரு டீட்டெயிலா நான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. அதோட சேர்ந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த உதயகமன் பிள்ளை சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கவர்மெண்ட் எப்படி மாறும், அப்படி மாறும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்த நூத்தி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களும் ஜெயில இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கனவு கண்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, பார்க்கலாம். இது இப்படி இருக்கும் பொழுது இப்போ சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டினால் ஏதாச்சும் ஒரு துறை வந்து அதை விசாரணைக்கணும் இல்லை. இப்ப எஃப்சிஐடி, சிஐடி அப்படிங்கிற மாதிரி சட்டவிரோதமாக, அதாவது குற்றச்செயல்களின் ஊடாக சொத்துக்கள் வந்து சேர்த்து வச்சு கேஸ் வந்து மாட்டுச்சு அப்படின்னாக்கா அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு விசாரணை பிரிவு வேணும் இல்லையா? அதனால இன்னைக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் பிசிஐடி அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. Proceeds of Crime Investigation Department. அதாவது இது எங்க ஓபன் பண்ணிருக்காங்கன்னா பழைய போலீஸ் தலைமையக கட்டிடத்துல வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு மூன்று மதத்தவர்களும் நான்கு இன மதத்தவர்களும் போயிட்டு அதை வச்சு ஓபன் பண்ணி கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பொறுப்பாக சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட வந்து மூணு வருஷங்களுக்கு இந்த பிரிவுல வந்து பணிப்பாளராக இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அசங்க கரவிட்ட வந்து சிஐடி மற்றும் எஃப்சிஐடி குற்றப்பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் மா அதிபராகவும் வந்து செயற்படுறாங்க. இதுக்கப்புறம் என்னன்னா, இப்போ அந்த போதைப் பொருள் வித்து இப்போ நம்ம இப்போ அன்னைக்கு நம்ம அந்த லொக்குப்பெட்டியினுடைய அசிஸ்டன்ட் ஒரு ஆள் வந்து அவருடைய அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான காசுகள் இருந்ததாக சொல்லப்படுது தானே. இப்போ அப்படி பிடிக்கிறாங்க அந்த காசு, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் அது போகும். இப்போ அப்படி சட்டவிரோதமாக காசாகவோ சொத்தாகவோ வாகனமாகவோ வச்சிருந்தா இந்த பிரிவு தான் வந்து இதுக்கப்புறம் விசாரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இது வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் பீக் நியூஸாக வந்து போயிட்டு இருக்கு. அதனால இவ்வளவுதான் நான் இன்னைக்கு செய்திகளை கொண்டு வந்திருக்கேன். பெருசா அந்த செய்திகளையும் கொண்டு வரல. கெஹல் பத்தர பத்மே இவர் வந்து பெரிய ஆளுதான், இவ்வளோ வேலை பார்த்துருக்காரு. அதோட இஷாரா செவந்தி பத்தின விஷயத்தினால நம்ம நாட்டில் உள்ள பெண்களுக்கு ஆபத்து, பெண்கள் கரெக்டான ஒரு பாதையில செல்லணும் அப்படிங்கிற மாதிரி சில சில கட்டுரைகள் எல்லாம் வந்து போட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவுதாங்க இன்னைக்கு நார்மலான செய்திகள் தான். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னொரு செய்தியில வந்து சந்திக்கிறேன். அண்ட் குட் நைட். கீழே கமெண்ட் பண்ணுங்க.